அப்பா தோட்டத்தை உழுது போட்டிருக்காங்க. பார்த்துட்டு இன்னும் ஒரு 10 நாளில் விதப்பு இருக்குது. அதனால் வேண்டி பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். வாங்க தோட்டத்துக்கு போகலாம். இதுதான் நம்மளோட தோட்டம். நம்ம நெல் விதைச்சோம் இல்லையா, போன வருஷம் விதைக்கல, அதுக்கு முந்தின வருஷம் விதைச்சது. போன வருஷம் விதப்பு இல்லாதனால வேண்டி பாருங்கன்னா எவ்வளோ புல், இன்னும் புல்லெல்லாம் எவ்வளோ இருக்கு பாருங்களேன். உழுதுமே புல் வந்து இன்னும் அந்தளவுக்கு சாகாமல் அதிகமாகவே இருக்குது. அப்பா வந்து தோட்டத்தில் ஆள் விட்டு இந்த புல்லெல்லாம் பொறுக்கி சுத்தம் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு உழவு உழுதுட்டு அதுக்கப்புறம் தான் நெல் விவசாயம். இங்கிட்டு வந்து நடுக கிடையாது. நம்ம ஏரியா பக்கம் வந்து மதுரையில் வந்து நடுக போடுவாங்க இல்லையா, இங்கிட்டு வந்து விதப்பு தான். எங்கள் ஏரியா வந்து வானம் பார்த்த பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வேண்டி இங்கிட்டு விதப்பு தான் அதிகமாக போடுவோம். இதில் நெல் விதைச்சி விட்டுட்டு நம்மளோட ஆசை. ஆனால் இங்கேருந்து வந்து எடுத்து செலுத்தி இதை செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எங்கள் அப்பா தான் பதைக்க அதுக்கான செலவு அமௌண்ட்டு பூராமே நான் ஓரளவுக்கு எல்லாமே கொடுத்துருவேன். அப்பா போட்டு பார்த்தாங்கன்னாலுமே அப்பாவுக்கு வந்து அப்பப்போ அந்த பேமெண்ட்டை வந்து நான் கொடுத்துருவேன். வந்து நின்று பார்க்க முடியலை நம்மளால். இந்த வருஷம் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு பார்க்கணும். இதை போய் நறுக்கி அவிச்சு சாப்பிட போகிறோம். வேலை முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். பாய் சொல்ல அனன்யா. பாய். நெளிக்கிறது பாருங்க. ஓகே, தோட்டத்தை வந்து பார்த்தாச்சு, வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஓகே, பாய்.